Praise the Lord. இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
சங்கீதம் 91ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். இருளில் நடமாடும் கொள்ளை நோய்க்கும் மத்தியானத்தில் பாழாக்கும் சங்காரத்துக்கும் பயப்படாதிருப்பாய். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, சேனைகளின் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்மோடு கூட இருக்கும் பொழுது நாம் எதற்கும் பயப்படாமல் இருக்க வேண்டும். அவர் நம்முடன் இருக்கும் பொழுது இருளிலே நடமாடும் கொள்ளை நோய்க்கும் மத்தியானத்தில் பாழாக்கும் வியாதிகளுக்கும் நாம் பயப்படாமல் இருக்க வேண்டும். பிரியமானவர்களே, நாம் அவருடைய பிரியமான பிள்ளைகளாய் எதற்கும் பயப்படாமல் அவர் மேல் நம்பிக்கையாயிருந்து அவரையே பற்றி கொண்டு நடப்போமானால் அவர் எல்லா நேரத்திலும் நமக்கு ஏற்ற துணையும் உயர்ந்த அடைக்கலமும் கேடகமுமாயிருந்து நம்மை கிருபையாய் பாதுகாத்து ஆசீர்வதித்து வழிநடத்துவார். தேவன் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.